நம்ம இன்றைக்கி வேர்க்கடலையோட பயன்கள் தான் பார்க்க போகிறோம். வேர்க்கடலையில் வந்து நிறைய புரதச்சத்துக்கள் இருக்குங்க. விட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்துக்கள், கொழுப்பு நிறைந்து நிறையா இருக்குங்க. இதில் நல்ல கொழுப்புன்ற மட்டும் அந்த வேர்க்கடலை இருக்குது. ஒரு கிலோ வந்து ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் இல்லாட்டி ஒரு ப படி வந்து ஃபார்ட்டி ருபீஸும் கிடைக்கும். நீங்கள் சீசனல் டயத்தில் இதை வாங்கி பிள்ளைகளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் மார்னிங் ஒரு ஒரு கைப்பிடி சாலட் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். வாங்க இதை நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் ஒரு மூணு விசில் நாலு விசிலுக்கு வச்சு இறக்கணும்னா நல்லா பூவாட்டம் வெந்துடும். அதை உரித்து நம்ம ஒரு ஒரு சாலட் மாதிரி தான் பண்ண போகிறோம். அதை அப்படியே சாப்பிட்லாம், அதுவும் நல்லா தான். பட் ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு கொடுக்க போகிறோம். இது வேர்க்கடலை வந்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்க. இரத்த சர்க்கரை அளவை வந்து கட்டுக்குள் கொண்டு வருகிறது. நல்ல கொழுப்பு நிறைந்துள்ளது. எடை இழப்புக்கு உதவும். மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்குதுங்க. தோல் மற்றும் கூந்தல் ஆரோக்கியத்தை கூட மேம்படுத்துகிறதுங்க. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கும். இந்த பதிவை நான் எடுத்ததுக்கே வந்து மன அழுத்தத்தை வந்து கண்டிப்பாக குறைப்புமாங்க. டெய்லி வந்து ஒரு கைப்பிடி கடலை கடலை வந்து அவிச்ச கடலை வந்து எடுத்துக்கிறணும், நல்லதுங்க. மன அழுத்தத்தை குறைக்கும். முக்கிய பயன்கள் நம்ம பார்த்தோங்கன்னா புரதச்சத்து அதிகம் உள்ளது. தசை வளர்ச்சிக்கு, உடலின் வளர்ச்சிக்கு நல்லதுங்க. ஆரோக்கிய கொழுப்புகள் அதில் நிறையா இருக்குது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி சீராக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் கொண்டு வரும். இது வந்து நம்ம எந்த முறைப்படியும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் ரெண்டு முறைப்படி தான் நான் யூஸ் பண்ணுவேன். எடை இழப்பு இழப்பு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா வேர்க்கடலையின் புரதம் நார்ச்சத்துக்கள் வந்து அதிகம் இருக்குது. பசியை வந்து கட்டுக்குள் கொண்டு வருங்க. எடை எடையோட இழப்புக்கு உதவுகிறது. மனநலம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மன அழுத்தத்தை பதட்டத்தையும் சமாளிக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தி வந்து வேர்க்கடலையில் இருக்குங்க. மூளை ஆரோக்கியம் அப்படின்னா மூளையில் வந்து வேர் வேர்க்கடலையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மூளை வந்து செயல்பாட்டிற்கு சுறுசுறுப்பாக்கி ஒரு சிறப்பானதாக்கும். இப்படி அவிச்சு நம்ம தனியாக உரிச்சுக்கிறணும். இப்போ தேவையான சாலட் செய்யக்கூடியது வந்து கேரட்டு கேரட்டு ஒரு அரை லெமனு, கொத்தமல்லி. இதை நம்ம கேரட்டை வந்து நல்லா பொடுசாக திருகி வச்சுக்கிறணும். கடலையை வந்து அவிச்சிட்டு இப்படி உரித்து வச்சுக்கோங்க. பிள்ளைங்க வந்து உரித்து உரித்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுங்க. அதனால் இப்படி உரித்து ஒரு சாலட் மாதிரி பண்ணி கொடுத்தா நம்ம வெஜிடபிள்ஸு கொஞ்சம் சேர்த்து சாலட் மாதிரி பண்ணி கொடுத்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஆனியன், அரை லெமனு, ஒரே ஒரு கேரட்டு, கொத்தமல்லியை நல்லா பொடுசாக நறுக்கிக்கிறணும். லேசாக உங்கள் காரத்துக்கு வேணுன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இல்லாட்டி வேணாம். இல்லாட்டி நம்ம சில்லித்தூள் வந்து லேசாக தூவிக்கிட்டேங்க. இப்போ நான் திருகிக்கிட்டேன் கேரட்டு. கே கேரட்டு அவ்வளோ விட் வைட்டமின்ங்க. ஆனியன் நல்லா பெரிய ஆனியன் ராவாக வந்து நம்ம நறுக்கிங்க. இதில் எதுவுமே தாளிப்பு இல்லை, ஆயில் ஐட்டம் இல்லை. ப்யூராக இப்படி செஞ்சு இப்போ வேர்க்கடலையை நம்ம உரித்து வச்சுக்கிட்டோம். உரித்து வச்சுட்டு இந்த கேரட்டு, நம்ம கொத்தமல்லி கட் பண்ணியிருக்கோம்ல அது, அப்படியே ஆனியன், அப்புறம் லைட்டாக காரத்துக்கு நான் சில்லித்தூள் போட்டேன், அதை காட்டலை. அப்படியே நல்லா குலுக்கி விட்டு லைட்டாக நீங்கள் வேணும்னா ஃப்ளேவருக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றலை, ஊற்றாமே நல்லா இருந்துச்சு சூப்பராக. நல்லா லெமனை புழிஞ்சு விட்டு நல்லா குலுக்கி விட்டு சாலட் மாதிரி அள்ளி ஈவினிங் டயத்தில் ஒரு கிண்ணம் கொடுத்தீங்கன்னா அந்த ராவை பச்சையாக ஆனியனும் அந்த கேரட்டும் சாப்பிடும்போது அப்படியே அந்த லெமன் அந்த லைட்டாக புளிப்புத்தன்மை, உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா குலுக்கி விட்டு கொடுத்தோம்னா பிள்ளைங்க அப்படியே ஒவ்வொரு கிண்ணம் அப்படியே அழகாக சாப்பிட்ருங்கங்க. இது மாதிரி வேர்க்கடலை வாங்கி நீங்கள் இப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுங்க. நம்மளுக்கு சத்துக்கள் வந்து பிள்ளைகளுக்கு எப்படிலாம் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான். வேர்க்கடலை நீங்கள் கேட்கலாம், அப்படியே உரிச்சு திங்கலாம்ல, இல்லாட்டி கடலை முட்டையை வாங்கி திங்கலாம், அதெல்லாம் வந்து சத்து இல்லை நம்மளுக்கு. பட் இப்படி செஞ்சு காய்களோடு சேர்த்து ஒரு சாலட் மாதிரி செஞ்சு கொடுத்தா ஒரு டிஃப்ரெண்ட்டாக ப்ரெசன்டேஷன் பண்ணும்போது பிள்ளைங்க அம்மா அடுத்த வாரமும் கடலை வாங்குங்க அவங்க இப்படி மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு தான் இந்த பதிவு. நம்ம திங்காத பிள்ளைகளுக்கு வந்து இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா, டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா ஊட்டச்சத்துக்கள் ஆரோக்கியமும் நிறைந்து கிடைக்குங்க. இதில் முக்கியமாக பெண்களுக்கு வந்து ஊட்டச்சத்துக்கள் வந்து அதிகமாக சொன்னோம்னா நம்ம சருமம் அப்புறம் வந்து கூந்தல் ஆரோக்கியத்துக்கு விட்டமின் இ வந்து நிறையா இருக்குங்க. தாதுக்கள், மெக்னீசியம், ஊட்டச்சத்துக்கள் அதிகம் இருக்குது. எப்படியெல்லாம் உட்கொள்வதுனா இந்த முறைப்படி உட்கொள்ளலாம். க வேர்க்கடலையை வறுத்து சாப்பிட்லாம், தோல் அவித்து இது மாதிரி சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். தினமும் ஒரு கைப்பிடி கண்டிப்பாக எடுப்பணும். ஒரு மனிதனாக பிறந்தவங்க வந்து ஆணானாலும் பெரிய பெரியவங்கனாலும் சிறியவங்க எல்லாருமே ஒரு கைப்பிடி வேர்க்கடலை எடுத்தால் அவ்வளவு உடலுக்கு அவ்வளவு சக்தி கொடுக்குங்க. ஒரு சக்தி அதனால் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும், சுறுசுறுப்பை ஏற்படுத்தும், ஒரு சோர்வுத்தன்மையை நீக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு வந்து ஒரு மெமரி பவரை அப்படியே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆக்கும், அறிவு வளர்ச்சி வந்து ஏற்படும். நம்ம உளவியல் ரீதியாக நம்ம பார்த்தோம்னா அந்த சோர்வுன்றது ஏற்படாது, மனக்குழப்பங்கள் குழப்பங்கள் ஏற்படாதுங்க. அதனால் நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்வதற்கு இப்படி கடலையை வாங்கி நல்லா அவிச்சு சாலட் மாதிரி பண்ணி கொடுங்க. எல்லாத்துக்குமே நல்லது. பெரியவர்கள், சிறியவர்கள், முதியவர்கள் எல்லாருமே சாஃப்டாக வெந்திருக்கும். நல்லா சாலட் மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த பதிவு ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ப்ரெசன்டேஷனோடு கொடுத்தா பிள்ளைங்க கண்டிப்பாக சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த பதிவை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ஒரு கடலையை வாங்கி இப்படி அவிச்சு கொடுங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டென் மினிட்ஸில் பண்ணிடலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.